தீபாவளி நெருங்கிக் கொண்டிருப்பதால் அபிராமி ஜவுளிக்கடைக்கு புறப்பட்டு விட்டாள். எப்போதும் தன் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் ப்ளஸ் தன்னுடைய நாத்தனாருக்கும் மாமியாருக்கும் மாமனாருக்கும் ஜவுளி எடுத்து கொடுப்பது அவளுடைய வழக்கம். தீபாவளி வந்துவிட்டால் போதும், கடை கடையாக ஏறி இறங்கி கும்பலில் நின்று புடவையை செலக்ட் பண்ணுவது ரொம்பவுமே பிடிக்கும் அபிராமிக்கு. அது மட்டுமல்ல, ஒரு சின்ன சீக்ரெட், அபிராமி மனதில் இருக்கும் மட்டும் ரகசியம். அன்று சமையலிலிருந்து எஸ்கேப் ஆகலாம் அல்லவா, சமையல் செய்யும் வேலையிலிருந்து எஸ்கேப் ஆகலாம் அல்லவா, அதனால் அவள் கடைக்கு குஷியுடனே கிளம்பி விடுவாள். தன்னுடைய நாத்தனார் சிவகாமிக்கு அற்புதமான புடவை எடுத்து அவளை அசத்த வேண்டும் என்று ஆசைப்படுவாள் அபிராமி. ஆனால் அவளோ அசர மாட்டாள். இப்போ எதுக்கு புது புடவை, வீட்டில்தான் நிறைய புடவைகள் இருக்கே, பிரித்து கட்டிக்கொள்ளாமல் புதிதாக நிறைய புடவைகள் இருக்கே என்று கூறுவாள். ஒரு சில சமயங்களில் திரும்ப திரும்ப பச்சையும் நீலமும் தான் அமைகிறது என்றும் சொல்வதுண்டு. கண்ணை பறிப்பது போல உடம்பு பூராவும் பளபளவென்று ஜரிகையுடன் உள்ளதே, இதையெல்லாம் நான் எங்க கட்டுறது, நான் கட்டுனா நல்லா இருக்காது, இதெல்லாம் சின்னஞ்சிறுசுகள் கட்டிக்கொள்வது, யாராவது நம்ம வீட்டுக்கு சொந்தக்கார சிறு வயசு பெண்கள் வந்தால் கொடுத்து விட்டா போச்சு என்று கூறுவாள். ஆனால் அப்படி சிறு வயசு பெண்கள் வீட்டுக்கு வரும்போது அந்த புடவையை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஞாபகமெல்லாம் வந்துவிடாது அவர்களுக்கு. அது ஒரு தனி விஷயம். இப்படி ஒவ்வொரு தீபாவளிக்கும் சிவகாமி நல்ல அபிப்பிராயம் சொல்லிவிட மாட்டாளா என்று எண்ணி எண்ணியே அபிராமி காலத்தை ஓட்டிவிட்டாள். இன்றும் அபிராமி ஜவுளிக்கடைக்கு செல்கிறாள். ஆனால் இது அடியோடு வேறு ஒரு விஷயம். ஒரு பெண்ணிற்கு, இளம் வயது பெண்ணிற்கு சுடிதார் எடுப்பதற்காக செல்கிறாள். அந்த இளவயது பெண் யார் என்றால், பக்கத்து வீட்டு பரமேஸ்வரனுக்கு திருமண பேச்சுவார்த்தை நடந்து முடிந்திருக்கிறது. திருமண நாளுக்கு இன்னும் நீண்ட இடைவெளி இருக்கிறது. இந்த இடைவெளியில் உள்ளூரிலேயே அந்த பெண்ணுக்கு பிறந்த நாள் விழா நடக்கிறது. அந்த பிறந்த நாள் விழாவுக்காகத்தான் சுடிதார் எடுக்க இன்று ஜவுளிக்கடைக்கு புறப்பட்டு விட்டாள் அபிராமி. கல்லூரி படிப்பு முடித்த இளம் வயது பெண்தானே, நல்லதாக சுடிதார் ஒன்று வாங்கி கொடுப்போம், பிறகு வயதானால் எவ்வளவோ புடவைகள் கட்டிக்கொள்ளும் வாய்ப்புகள் கிடைக்குமே என்று ரெடிமேட் சுடிதார்கள் விற்கும் பிரபல ஜவுளிக்கடைக்குள் நுழைந்தாள் அபிராமி. கண்ணை கவரும் பலவிதமான ரெடிமேட் ஆடைகள், பகலா இரவா என பிரமிக்க வைக்கும் மின்விளக்குகள், ஜவுளி வாங்க வந்துள்ள மக்கள் கூட்டம், அவர்களின் ரசனைக்கு தீனி போட தயாராக இருந்த விற்பனை பெண்கள், வாங்க சார் என்ன வேணும், வாங்க மேடம் என்ன வேணும் என்று நுழைவாயிலில் நின்று ஒவ்வொருவரையும் விசாரிக்கும் பணிப்பெண்கள். அபிராமியும் சுடிதார் செக்ஷனுக்கு போய் நின்றாள்.
ஃப்ரீ சைஸில் ஒரு சுடிதார் வாங்கினாள். மெரூன் கலரில் இருந்தது அந்த சுடிதார். அந்த பெண்ணிற்கு மிகவும் எடுப்பாக இருக்கும் என்றே தோன்றியது அபிராமிக்கு. ஒரு வழியாக சுடிதார் வாங்கி முடித்துவிட்டு அப்படியே ஹோட்டலில் டின்னரையும் முடித்துக்கொண்டு வீடு வந்து சேர்ந்தாள் அபிராமி. அந்த பெண்ணின் பிறந்த நாளும் வந்தது. அந்த பெண்ணின் பெயர் சிவசங்கரி. பிறந்த நாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இவளும் சுடிதார் பரிசை எடுத்து சென்று அவளிடம் அன்புடன் தந்தாள். ஆன்ட்டி என்று அன்பொழுக பெற்றுக்கொண்டாள் அவள். கேக் வெட்டப்பட்டது, உணவு பரிமாறப்பட்டது. சாப்பிட்டு முடித்துவிட்டு அபிராமி வீடு வந்து சேர்ந்து விட்டாள். அந்த பொண்ணுக்கு சுடிதார் பிடிக்குமா பிடிக்கலையா தெரியலையே என்று குழம்பிக் கொண்டிருந்தாள் அபிராமி. அந்த குழப்பத்துக்கு மறுநாளே விடையும் கிடைத்து விட்டது. பரமேஸ்வரன் குதூகலமாக ஓடி வந்து, ஆன்ட்டி ஆன்ட்டி நீங்கள் வாங்கி தந்த சுடிதார் ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. அவ அதை போட்டு பார்த்துட்டு ஃபோட்டோ கூட எனக்கு வாட்ஸ்அப்பில் நிறைய அமுச்சு வச்சிருக்கா, அங்கே பாருங்க என்று காண்பித்தான். மிகவுமே அழகாக அற்புதமாக இருந்தது. சிவசங்கரி உங்களுக்கு ரொம்பவே நன்றி சொல்ல சொன்னா ஆன்ட்டி என்றான் பரமேஸ்வரன். ஓகேப்பா என்று மிகவும் சந்தோஷத்துடன் இருந்தாள் அபிராமி. ஒருவர் நம்மை பாராட்டினால் அது கிடைக்கும் சந்தோஷமே அலாதிதானே. அந்த சந்தோஷம்தான் அபிராமிக்கும். அப்போதுதான் மொபைலில் ஒரு ரீல்ஸ் பார்த்தாள் அபிராமி. அதாவது ஒரு பெண் பேசிக்கொண்டிருந்தாள். நாம் என்ன செஞ்சாலும் என்ன சொன்னாலும் ஒருத்தர் ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்களா, அப்படி இல்லாமல் நாம் எது செஞ்சாலும் குறை சொல்லிகிட்டே இருக்காங்களா அப்படின்னா அவங்களுக்கு நம்மள பிடிக்கலை அப்படின்னு அர்த்தம். ஸோ பிடிச்சிருக்கு பிடிக்கலை இது ரெண்டும் தான் மேட்டர் என்று அந்த பெண் பேசிக்கொண்டிருந்தாள். அப்போதுதான் அபிராமிக்கு ஒன்று புரிந்தது. சிவகாமிக்கு தன்னை பிடிக்கவில்லை, சிவசங்கரிக்கு தன்னை பிடிக்கிறது. அதனால்தான் இந்த இரண்டு விதமான மனநிலைகள் என்று புரிந்து கொண்டாள் அபிராமி. இனிவரும் காலங்களிலும் எவ்வளவு நல்லதாக வாங்கி கொடுத்தாலும் சிவகாமி குறைதான் கூறப்போகிறாள் என்பதையும் புரிந்து கொண்டாள். ஸோ எதிர்பார்ப்பை குறைத்து கொண்டாள் அவள். பிடிச்சிருக்கு பிடிக்கல இந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையிலுமே நடந்திருக்குமே. அப்படி உங்களுக்கு நடந்திருந்தா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே போட்ட வீடியோஸ் பார்க்காம இருந்தீங்கன்னா அதையும் மறக்காமல் பாருங்கள். நன்றி, வணக்கம், thank you.